நம்ம ஸ்கூல் ரீஓப்பன் ஆகும்போது முக்கியமான விஷயம் மார்க் ஷீட் ஷேர் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஆங்ஸைட்டி கண்டிப்பாக பசங்ககிட்டயும் இருக்குது. அண்ட் நம்ம பசங்க என்ன மார்க் வாங்க போகிறாங்கன்ற ஆங்ஸைட்டி நம்மக்கிட்டேயும் இருக்குது. லாஸ்ட் டைம் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு நான் போயிருக்கும் போது நான் அப்சர்வ் பண்ண சில விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ எதிரில் வர பேரண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி மார்க் ஷீட் வாங்கிட்டாங்க. ஸோ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. அண்ட் அவங்க சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ தடவை சொன்னாலும் உன் மார்க்ஸ் இம்ப்ரூவ் ஆகவே ஆகாதா, ஏன் தான் இவ்வளோ மார்க்ஸ் கம்மியாக எடுத்துட்டு இருக்க, நானும் அப்பாவும் எவ்வளோ கஷ்டப்படுறோம் நீ பார்க்கறது இல்லையா அப்படின்னும். சில பேரண்ட்ஸ் வந்து நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரியே மார்க் கம்மியாக எடுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உனக்கு நெக்ஸ்ட் டைம் ஃபீஸ் நான் கட்டவே மாட்டேன், உனக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் சேர்க்க போகிறேன் அப்படின்னு சில டைம் த்ரெட்டனிங் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இல்லைன்னா சில டைம் ப்ளீசிங் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ என்னோட அம்மாவுடைய அப்பாவுடைய கஷ்டத்தை நீ பார்க்கலையா அப்படிங்கிறது. இதுக்கு பதிலாக அதாவது த்ரெட்டன் அண்ட் அதுக்கப்புறம் இந்த ப்ளீசிங், அந்த பசங்களை வந்து நம்ம அப்படி என்ன ஆகும்னா அவங்க ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலுக்கு போயிடுவாங்க. ஐயோ நம்ம அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்மளால மார்க்கே எடுக்க முடியல அப்படிங்கிறது. இதனால பசங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தான் குறையும். அதுக்கு பதிலாக நம்ம இந்த விஷயத்த கண்டிப்பாக பெட்டராக ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா சார் பேரண்ட்டாக நம்மளும் என்ன எதிர்பார்க்கிறோம், நம்ம பசங்க போட்ட எஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு நல்லா மார்க் கிடைக்கணும் அண்ட் அவங்க நாலேஜ் இந்த சப்ஜெக்ட் இம்ப்ரூவ் ஆகணும். இதுதான் நம்மளோட இன்டென்ஷனும் கூட இல்லையா? இது நம்ம எப்படி அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன மாதிரியான பேரண்ட் நம்ம பசங்களுடைய எஜுகேஷன்ல அப்படிங்கிறது நமக்கு ஒரு அவேர்னஸ் வேணும். இதுல நான் 3 விதமான பேரண்ட் கேட்டகரி நான் சொல்லுவேங்க. நம்ம பசங்களோட எஜுகேஷன் இன்வால்வ்மெண்ட் ஆங்கிள் இருந்து மட்டும் இதை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் பேரண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுது அந்த எக்ஸாமுக்கோ சரி இல்லை ஒரு ப்ரிப்பரேஷனுக்கோ சரி, நமக்கு ஃபுல்லாக 100% தெரியாது. Which means நம்மளுக்கு வந்து பாதி தெரியும் பாதி தெரியாது. நம்ம ஒரு ஒர்க்கிங் பேரண்ட்டாக இருக்கலாம், இல்லை நம்ம ஃபுல்லி இன்வால்வ் ஆகாமல் இருக்கலாம். நம்ம வெளியில போயிட்டு வந்திருப்போம், குழந்தை பார்த்தா ஃபோன் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம டக்குன்னு வந்து எவ்வளோ நேரம் நீ வந்து ஃபோனே பார்த்துட்டு இருப்ப, நீ படிக்கவே மாட்டியா அப்படின்னு டக்குன்னு கேட்டிருப்போம். பட் நமக்கு தெரியாது அதுக்கு முன்னாடி அந்த குழந்தை 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் படிச்சுதா படிக்கலையான்னு. நம்மளுடைய சில சுச்சுவேஷன்ஸ்னால நம்மளால ஃபுல்லி அவங்கள அப்சர்வ் பண்ண முடியாது. ஸோ நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்காது அவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. அண்ட் செகண்ட் விதமான பேரண்டிங் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஃபுல்லி ப்ரெசென்ட்டாக இருப்பாங்க. ஃபுல்லி ப்ரெசென்ட்னு சொல்லும்போது அந்த குழந்தை ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் என்ன பண்ணுது அப்படிங்கிறது அவங்க மானிட்டர் பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியும். பட் அவங்க இன்டர்வீன் பண்ண மாட்டாங்க, இன்வால்வ் ஆக மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப இன்வால்வ் ஆக மாட்டாங்க. பட் அந்த 2 மணி நேரம் அந்த பசங்க என்ன பண்றாங்க, எப்படி எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணாங்க, எவ்வளோ நேரம் டைவர்ஷனோட இருந்தாங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். பட் அவங்க ரொம்ப இன்வால்வ்டாகி அவங்க கூட வந்து ஸ்டடீஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டாங்க. And third type of parents பார்த்தீங்கன்னா அப்சர்வும் பண்ணுவாங்க, இன்வால்வாகவும் இருப்பாங்க. Which means அவங்களுக்கு எந்த யூனிட்ல எந்த கொஷின் இல்லை எந்த போர்ஷன் வரைக்கும் அவங்க பசங்க இன்னைக்கு ரிஹர்ஸ் பண்ணலன்ற வரைக்கும் தெரியும். ஸோ அவங்க நிறைய எஃபர்ட்ஸ் போடுவாங்க அவங்க பசங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கும் சரி, எவாலுவேட் பண்றதுக்கு, ஹெல்ப் பண்றதுக்கு. ஸோ நீங்க என்ன மாதிரியான பேரண்ட்டுங்கிறது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பெண்ணை எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியம் நம்மளுடைய நெக்ஸ்ட் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் எப்படி அப்படின்னு பாக்குறதுக்கு. அண்ட் சாரி, அண்ட் நம்ம என்ன மாதிரியான பேரண்ட்டுன்னு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ ரெண்டு சினாரியோஸ் இங்கேருந்து நடக்கலாம். முதல் சினாரியோ எஃபர்ட்ஸ் போட்டிருப்பாங்க, மார்க் வந்து கிடைச்சிருக்கும். ஸோ அதில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, will be happy, பசங்களும் ஹாப்பி, ஆல் are happy, Kumudha ஹாப்பின்ற மாதிரி. அண்ட் ரெண்டாவது சினாரியோ பார்த்தீங்கன்னா பசங்க எஃபர்ட்ஸ் போட்டிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு அதுக்கான ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்காது. அண்ட் இந்த இடத்துல தான் நம்ம எல்லாருக்குமே ஒரு பிரேக் த்ரூ பாயிண்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா அஸ் அ பேரண்ட்டாக we feel either failure or we feel a guilt. And இந்த முதல் டைப் ஆஃப் பேரண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, யாருக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இல்லை, அவங்க எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டாங்கன்னு அவங்களால கூட இருந்து பார்க்க முடியல, நிறைய ரீசன்ஸ்னால இருந்திருக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபீல் ரொம்ப வந்து ஹிட் ஆகும். ஒன்று கில்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க, சே நம்ம பசங்க கூட உட்காந்து நம்ம சொல்லிக் கொடுக்க முடியல அப்படிங்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா சே நான் ஒரு பேரண்ட்டாக நம்ம ஃபெயிலியர் ஆகிட்டோம், என்ன இவ்வளோ மார்க் கம்மியாக எடுத்திருக்கான் அப்படிங்கிறது. இந்த எமோஷன் தான் நம்ம அவங்க கிட்ட காமிக்க ஆரம்பிப்போம். ஸோ அதுக்கு பதிலாக முதல் சினாரியோவில் இருக்க பேரண்ட்ஸ் நம்ம முதல்ல அக்னாலேஜ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு தெரியாது ட்ரூவா அவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டாங்க போடலைங்கிறது. ஸோ அதனால நீங்கள் எந்த கமெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடியுமே ஃபர்ஸ்ட் அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. உனக்கு என்ன தோணுது, நீ போட்ட எஃபர்ட்ஸ்க்கு நீ இந்த மார்க் எதிர்பார்த்தியா, இல்லை இதை விட அதிகமாக எதிர்பார்த்தியா அப்படிங்கிறத முதல்ல அவங்க கிட்ட கேட்டுட்டு அவங்க பேசட்டும். அது வரைக்கும் நீங்கள்லாம் எதுவுமே கமெண்ட்ஸ் கொடுக்காதீங்க, இது கம்மி ஜாஸ்தி எதுவுமே சொல்லாதீங்க. ஸோ முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க அவங்களுக்கு அந்த மார்க் பார்க்கும்போது எப்படி தோணுது அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து நீங்க என்ன மாதிரி சப்போர்ட் கொடுக்கணுங்கிறத நீங்க அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கணும். அண்ட் ரெண்டாவது விதமான பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆல்ரெடி மைண்ட்ஃபுல்லாக இருக்காங்க, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்க பசங்க எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. அண்ட் இந்த பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட எனக்கு தெரியும் நீ எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்ட இதுக்கு அப்படின்ட்டு, பட் மார்க்ஸ் கம்மியாக வந்திருக்கு, உனக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் வேணும், அம்மா இல்லைன்னா அப்பா ஏதாவது உனக்கு சொல்லி கொடுக்கணுமா, உனக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் இடத்துல அண்டர்ஸ்டாண்ட் பண்ண கஷ்டமா இருக்கா, இல்லைன்னா உனக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா கோச்சிங் தேவைப்படுதா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து உட்காந்து படிப்பியா, உனக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் வேணும்னு அந்த குழந்தைகிட்ட ஓப்பனாக பேசுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த விஷயங்களை ஸ்கூலில் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட டீச்சர்ஸ் கிட்ட பேசிட்டு let's come back. And பசங்க கிட்ட ஆன் ஸ்பாட் ரொம்ப சீரியஸ் டிஸ்கஷன் போகாதீங்க. ஏன்னா அவங்களும் ஒரு மாதிரி ஒரு ப்ரொடெக்டிவ் மோட்ல இருப்பாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்கள சுற்றி இருக்காங்க, அண்ட் அவங்களோட ரியாக்ஷன்ஸ், பேரண்ட்ஸோட ரியாக்ஷன்ஸ் எல்லாரும் பார்க்குறாங்கன்றது அவங்களுக்கும் தெரியும். ஸோ இந்த டிஸ்கஷனை வீட்டில் வந்து பேசுங்க, அப்போ தான் பசங்களும் ஓப்பன் அப் பண்ண முடியும். அண்ட் மூணாவது பேரண்ட்ஸ் அப்சர்வ் ப்ளஸ் இன்வால்வ் ரெண்டுமே பண்ண பேரண்ட்ஸ். இவங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷனல் ட்ரிகர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய டைம் எனர்ஜி எல்லாத்தையும் ஸ்பெண்ட் பண்ணி அந்த பசங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, பட் ஸ்டில் மார்க் கம்மியாக வந்திருக்கு. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அவங்க பசங்க எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டிருக்காங்க அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான மார்க் இல்லை. இதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கலாம், குழந்தையோட மெமரி பவராக இருக்கலாம், இல்லைன்னா அந்த டைம்ல அந்த குழந்தை வந்து எக்ஸாம் டைம்ல வந்து பதட்டத்துல சில விஷயங்கள் வந்து ஞாபகம் வராம இருந்திருக்கலாம், இல்லை டைம் இல்லாம இருந்திருக்கலாம். ஸோ இந்த பேரண்ட்ஸ் கான்ஃபிடென்ட்டா பசங்க கிட்ட வந்து பேச முடியும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ எஃபர்ட்ஸ் போயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க கேளுங்க, எதனால மார்க் மிஸ் ஆயிடுச்சுடா, நம்ம படிச்சது ஏதாவது உனக்கு ஞாபகத்துக்கு வரலையா, இல்லை உனக்கு அங்கே டைம் பத்தலையா, இல்லை நெக்ஸ்ட் டைம் நம்ம வேற எப்படி ரிஹர்ஸ் பண்ணா உனக்கு ஈஸியா இருக்கும் அப்படின்ட்டு கேளுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களோட எமோஷனை முதல்ல செல்ஃப் ரெகுலேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேச்சுரலாகவே நம்ம ரொம்ப இன்வால்வ் ஆனதுனால நமக்கு ஒரு கோபம் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்க எவ்வளோ தூரம் இப்போ வந்து கஷ்டப்பட்டிருக்கீங்களோ அதே மாதிரி அந்த குழந்தையும் கஷ்டப்பட்டிருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் அந்த குழந்தை எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்குன்ட்டு. ஸோ காம் டவுன் ஆகுங்க. காம் டவுன் ஆகிட்டு உங்க குழந்தைகிட்ட இந்த கான்வர்சேஷனை எடுத்துட்டு போங்க. I hope இது நீங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு இதை ஃபாலோ பண்ணுங்க. பசங்க கிட்ட மார்க்ஸ் பத்தின டிஸ்கஷன் இனிமே ஒரு நேச்சுரல் கான்வர்சேஷனா இருக்கட்டும். அண்ட் மார்க்ஸ் வந்து நம்ம பசங்களை எவாலுவேட் பண்ற சிஸ்டம் இல்லை, பட் அவங்க புரிதலுக்கும் அவங்களுக்கு நம்ம எப்படி சப்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு கொடுக்குற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பாருங்க. Thank you.